இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நாம் ஆண்டவருக்கு உகந்த வாழ்வை வாழவும், அவர் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருக்கவும், அவர் காட்டுகிற பணிகளை ஆர்வத்தோடும் துடிப்போடும் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்பதையும் நமக்கு எடுத்துரைக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பலரை தம் பணிக்கென அழைத்தார். அழைத்தவர்களையெல்லாம் அவர் தகுதி உடையவராக மாற்றினார். தகுதி உடையவர்களாக மாற்றிய அவர்களை பல இடங்களுக்கு அனுப்பி பல்வேறு பணிகளை செய்வதற்கான அதிகாரத்தையும் ஆற்றலையும் கொடுத்தார். சென்றவர்களெல்லாம் கடவுளை மட்டும் நம்பி அவரது வார்த்தைகளின்படி தங்கள் வாழ்வை அமைத்து கொண்டு பலவிதமான எதிர்ப்புகள் நிராகரிப்புகளுக்கு மத்தியிலும் கூட கடவுள் காட்டிய பாதையில் கடவுள் சொல்லிக் கொடுத்தவாறே தங்கள் வாழ்வு மூலமாக மற்றவர்கள் வாழ்வு உயர்வதற்கு உதவியாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட சீடர்களின் வழியாகத்தான் நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவை அறிந்திருக்கின்றோம். அறிந்திருக்கின்ற அந்த ஆண்டவர் இயேசு நமக்கு காண்பித்த வழிகளில் நாளும் நடக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. இக்கடமையை சரிவர செய்ய இறைவனிடத்தில் ஆற்றல் வேண்டி இந்த நாளில் இறைவனிடத்தில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.